மீண்டும் உங்களை CAPTAIN GPM YouTube சேனலுக்கு வர இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த ஃபேக் டெக்ஸ்ட் மெசேஜ், பொய்யான குறுந்தகவல் அனுப்புன மாதிரி எப்படி நமக்கு ஒரு மெசேஜ் அந்த மாதிரி எப்படி ஒரு ஆளை ஏமாத்துறது அப்படின்னு சும்மா ஒரு விளையாட்டுக்கு பண்ணிக்கலாம். இதுக்காக நீங்கள் வந்து சீரியஸாக பண்ணிடாதீங்க. அந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு ப்ளே ஸ்டோர்லேயே ஃப்ரீயாக கிடைக்கும். அதான் அந்த அப்ளிகேஷன் கீழே இருக்க பார்த்தீங்களா, ஃபேக் டெக்ஸ்ட் மெசேஜ். இதை நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். நம்ம டெக்ஸ்ட் மெசேஜ் ஓப்பன் பண்ணதோட நமக்கு இதே இப்படி தான் இருக்கும். இதில் வந்து நீங்கள் ஏதாவது நம்பர் வேணால் நீங்கள் மேலே இருக்கு பார்த்தீங்களா, அதில் ஏதாவது ஒரு நம்பர் நீங்கள் டயல் பண்ணுறாலும் டயல் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம கான்டாக்ட் லிஸ்ட்டில் போய் எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் கரெக்டான நம்பர் தான் எடுக்கணும் இல்லை, உங்கள் நண்பரை ஏமாற்றணும் அப்படின்னா நம்பரை நீங்கள் எடுத்துக்கிறது தான் நல்லது. இப்போ நீங்கள் கான்டாக்ட் லிஸ்ட்டில் போய் கூட இப்போ நம்ம கான்டாக்ட் லிஸ்ட்டில் ஓப்பன் பண்ணிட்டோம். அதுலேருந்து ஏதாவது ஒரு நம்பர் நம்ம சூஸ் பண்ணுறோம். சூஸ் பண்ணதுக்கப்புறம் அவருடைய நம்பரு நமக்கு இங்கே இதாயிருச்சு. இதில் வந்து நம்ம டயத்தையும் சேஞ்ச் பண்ணிக்கலாம், டேட்டையும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த டயத்தை டச் பண்ணீங்க அப்படின்னா அந்த டயத்துக்கு நான் வந்து எந்த இதுக்கு தேவை அது மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் இப்போ எதுவுமே சேஞ்ச் பண்ணல. இதே மெத்தட் தான் டயம், டேட்டு, ஏஎம்மா பிஎம்மா எல்லாத்தையும் மாற்றலாம். அதே மாதிரி இந்த மெசேஜ் வந்து இன்பாக்ஸில் இருக்கட்டுமா, இல்லை சென்ட் சென்டில் இருக்கட்டுமா, இல்லை டிராஃப்டில், அவுட்டில், எதில் எதில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நான் சென்ட்லேயே வச்சுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம டைப் பண்ண வேண்டிய மெசேஜ் நம்ம ஃப்ரெண்ட்ஸை ஏமாற்ற வரோம். எப்படி ஏமாற்றோம்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி எனக்கு இந்த டைத்தில் தான் மெசேஜ் அனுப்பியிருக்காங்கன்னு காட்டலாம். இல்லை நம்ம ஃபோனில் கூட போய் உள்ள கூட காட்டிக்கலாம், பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதில் வந்து நம்ம நீங்கள் உங்களுக்கு தேவையான மெசேஜை டைப் பண்ணுங்க. கீழே இருக்கிறதுல இதில் டைப்பில் வந்து உங்களுக்கு என்ன தேவை, எந்த மெசேஜ் வேணாலும் டைப் பண்ணிக்கலாம். சும்மா இப்போதைக்கு நான் ஏதாவது ஒன்று பண்ணுறேன். இப்போ நான் வந்து சும்மா குட் மார்னிங் அப்படின்னு சொல்லி எழுதிட்டேன். எழுந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா கீழே பாருங்கள் இருக்குது ஃபேக் அப்படின்னு இருக்குதுல, ஃபேக் இதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மெசேஜ் க்ரியேட் ஆயிரும். பாருங்கள், மெசேஜ் எஸ்எம்எஸ் கிரியேட்டுன்னு வந்துடுச்சு. அவ்வளோதான். இப்போ நீங்கள் இதை விட்டு வெளியே வந்து உங்களுடைய உங்களுடைய இன்பாக்ஸ் மெசேஜ் இன்பாக்ஸ் இருக்குதுல, அதில் போய் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மெசேஜ் இருக்கும். இது காசு ஒன்றும் கட்டாக போதில்லை, சும்மா ஒரு இதுக்காக தான், ஒரு சும்மா ஜாலிக்காக பண்ணிக்கலாம், ஒரு ஆளை ஏமாத்துறதுக்கு தான். சரி, இப்போ நான் வந்து என்னுடைய மின் மெசேஜுக்கு வரேன். இந்த வரைக்கும் என் மெசேஜ் இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், இப்போ நான் மெசேஜ் ஓப்பன் பண்ணிட்டேன். அந்த அந்த அப்துல் மீ இதுன்னு இருந்துச்சுல, அதுலேருந்து எனக்கு எனக்கு ஒரு மெசேஜ் காட்டுது. அதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்ம அனுப்பின மெசேஜ் நம்ம டெக்ஸ்ட் அது கிடைக்க பாருங்க, குட் மார்னிங் அப்படின்ட்டு அந்த நம்பரில் இந்த டயத்தில் இந்த நேரத்தில் நீ எனக்கு அனுப்பியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம ஃபோன்லேயும் காட்டலாம், இல்லை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்லேயும் அனுப்பலாம். இந்த மாதிரி ஏமாற்றலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.